ஆக்சுவலாக இவர் அமெரிக்காக்கு போயிருக்கும் போது மாட்டு பணியை போய் பாத்துட்டு வந்து நம்ம நாட்டில் எல்லாரும் மாடு அது தெரியுமா இல்லையா உங்களுக்கு அமெரிக்காவுக்கு போனா இல்லாங்க அப்ப போகும்போது ஒரு மாடு அறுபத்தஞ்சு லிட்டர் பால் கறக்கும் அதை தான் நான் கொண்டு வந்து சேலத்துல வந்து ஒரு பெரிய ஃபேக்ட்ரி போட போறேன் அதுக்கு வந்து மரபணு பண்ண போறேன் இருக்கிற பாலை இங்கே குடிச்சிட்டே ஏற்கனவே நோய்தாங்க ஏழைல இவர் அமெரிக்காவில் போய் ஆவிசின்ட்டு வந்து பால் குடிக்க சொன்னவர் அப்ப இருக்கிறவங்கள படிச்சா என்ன படிக்காட்டா அவருக்கு என்ன இருக்கவங்க படிக்கிற பற்றிலாம் அவளுக்கு கவலை இல்லை மாடை மேய்க்கிறது நம்ம சீமான் சார் சொல்ற மாதிரி தான் அவரும் சொல்ல போறாரு மாடு மேய்ஞ்சு ஆடை மேய் நான் போய் போய் மாடை பார்த்துட்டு வந்தேன்டாரா இல்ல இல்லையா அந்த அறிக்கையை ஒரு வாட்டி நீங்க ஒரு எடுத்து பாருங்க அவர் மாடு மேய்க்கிறது தான் பத்து பேர்த்தி பாத்துட்டா வந்தார் அமெரிக்காவில் போய் அது அவங்க கட்சி தானே கீழே இலை இருக்கு மேல தாமரை இருக்கு ரெண்டும் ஒண்ணு தானே நேத்து கூட கொடிய கூட மாத்தி போட்டாரு பாத்தீங்களா இல்லையா சிகப்பு வெள்ளை கருப்புன்னு வந்துருச்சு மாத்தி போட்டுட்டாரு அதனால இவங்களை போய் பேசி என்ன செய்ய ஒரு பிரோஜனம் இல்லை அவருக்கு ஆர் எஸ் பிஜேபியோட சித்தாந்தம் அவர்கிட்ட இருக்குதுன்னு அர்த்தம் வேறு ஒன்றும் இல்லை அவருக்கு திராவிட சித்தாந்தங்கள்லாம் கிடையாது ஏன்னா மதுரையில் நடந்த மாநாட்டில் கூட அண்ணாவை இழிவுபடுத்தினால் அவருக்கு என்ன பெரியாரை இழிவுபடுத்தினால் அவருக்கு என்ன அவருக்கு வந்து அந்த சித்தாந்தம் இருக்கும்போது அதை பற்றி அவர் யோசிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது அவர் பேசுற எல்லாமே கரெக்ட் தான் ஏன்னா அந்த சித்தாந்தத்தில் இருக்கனால அவர் பேசுறது கரெக்ட் தான்